Dear Appa Amma, it's my turn to give you back. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens in Coimbatore.
ஏலியன்ஸோட dead body இருக்கு, அப்புறம் alien கிராஃப்ட் இருக்கு, விபத்துக்குள்ளான கிராஃப்ட்ஸ் இருக்கு, துண்டு துண்டாவும் இருக்கு, முழுசாவும் இருக்கு. நைன்டீன் தேர்ட்டில இருந்து விபத்துக்குள்ளானது நிறைய வச்சிருக்காங்க அப்படின்னு. அங்க எங்க இருக்கு? Area fifty one, அது உங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு. இந்த மாதிரி நிறைய இருக்கு. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஈராக்ல அமெரிக்க மிலிட்டரி பேஸ் மேல மெதுவா போகுது. பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அதுக்குள்ள பாயுது. ஒரு பதினேழு நிமிஷம் கழிச்சு குளத்துல இருந்து வந்து வானத்துல போயிடுச்சு. ஒண்ணுக்கு ரெண்டு மூணு கேமரால அது பதிவாயிருக்கு. ஒரு பறக்குந்தட்டு ரஷ்யாவில் போகுது. உடனே ரஷ்யன் விமானப்படை என்ன பண்ணுது, அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் ஜெட்டை அனுப்புறாங்க. இவன் என்ன பண்றான், துரத்திக்கிட்டே போறான். ரொம்ப தூரம் கிட்ட போறான். அதுக்கப்புறம் இவனால முடியல, திரும்பி வந்துட்டான். வந்து இறங்கினோன்னு அந்த பைலட் என்ன பண்ணான் தெரியுமா, நேரா போய் ஒரு பியானோ கிட்ட இருந்து மியூசிக் வாசிக்க ஆரம்பிச்சிட்டான். பார்த்தா alien வந்து அவனுக்கு அந்த மியூசிக் டேலண்ட் கொடுத்துருக்கான். ஆமா
சார், இப்போ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா aliens கண்டிப்பாக நம்மளுடைய உலகத்தில் நம்ம பக்கத்துலேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்கன்றீங்க.
சார், ஃபியூச்சர்ல இல்லை சார், இப்போ அவன் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான். நீங்க ரோட்ல நடந்து போகும்போது சில பேர் பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருந்தாலும் நீங்களே நினைக்கலாம் ஏலியனா இருக்கலாமான்னு. இருக்க வாய்ப்பு இருக்கு, புரியுதா? ஏன்னா நானே ஒருத்தரை பார்த்தேன். பல பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்த aliens, ரொம்ப அட்வான்ஸ்டு aliens வந்து சித்தர்கள்னுவாங்க. நான் சொல்றது ஒரிஜினல் சித்தர்ஸ். அதே மாதிரி வந்துகிட்டு இங்க சவுத் அமெரிக்காவில் அல்டார்னுவாங்க. அதே மாதிரி இந்த அரேபியாவில எல்லாம் அங்க இருக்காங்க. இமயமலை சைட்ல பார்த்தா பிரம்ம ரிஷின்னுவாங்க. அதை நான் இங்க வெளிப்படையா சொல்ல முடியாது. எனக்கு ஸ்கிப் ரூம்ல மீட்டிங் கொடுங்க. மீட்டிங் கொடுத்தீங்கன்னா நான் சொல்றேன். நான் ஏற்கனவே எல்லா ஆதாரத்தையும் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் கிட்ட கொடுத்துட்டேன்.
இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏரியா ஃபிஃப்டி ஒன்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து வார்ஃபீல்டுன்றாங்க. இன்னொரு பக்கம் அதில் alien ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக இருக்குன்னுலாம் பேசப்படுது.
ஆமாங்க இருக்கு. அந்த ஒரு ரூம் இருக்கு, அது பேர் வந்து ஸ்கிஃப் ரூம்னுவாங்க, எஸ்சிஹெச்ஐஎஃப்எஃப்னு. இந்த ரூம் என்னன்னு கேட்டால் அமெரிக்க ஜனாதிபதி, அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவங்க எல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் ஏதாவது பேசணும்னு நினச்சாங்கன்னா யாருமே ஒட்டு கேட்கக்கூடாதுன்னா அந்த ரூமுக்குள்ளே தான் போய் பேசுவாங்க. அந்த ரூமுக்குள்ளே போகும்போது செல்ஃபோனுக்கு எல்லாத்தையும் க கழட்டி கொடுத்துடணும், ஒன்றும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. போன வாரம் அந்த ரூமில் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள், செனட்டர்ஸ், காங்கிரஸ்மேன், ஆமாம், ம் அதில் முக்கியமான டிம் பர்ச்செட்டு, அப்புறம் லூனான்னு ஒருத்தங்க, மாஸ்கோவிட்ஸ், இன்னும் நாலஞ்சு பேர் அந்த மீட்டிங்க்கு போயிருக்காங்க. யார் அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணான்னு கேட்டால் inspector general of intelligence community, அமெரிக்காவில் இருக்க உளவு நிறுவனங்கள் இருக்குங்க, இது எல்லாத்தையுமே மேற்பார்வையிடுற இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அவர் இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணார். கூப்பிட்டு எதுக்குன்னு கேட்டால் போன வருஷம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி டேவிட் குருஷ்ன்ற ஒரு முன்னாள் உளவு அதிகாரி, விமானப்படை அதிகாரி ப்ளஸ் உளவு அதிகாரி, அவரும் டேவிட் ஃப்ரேவர், அப்புறம் ரயன் கிரேவ்ஸ்ன்றவர் மூணு பேரும் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் பப்ளிக்காக ஒரு ஹியரிங் நடத்தினாங்க. அதில் வந்து அவங்க சொன்னாங்க, இந்த இவர் இருக்கார்ல நம்ம டேவிட் குருஷ், அவர் சொன்னார், அமெரிக்க அரசாங்கம் கிட்ட ஏலியன்ஸோட டெட் பாடி இருக்கு, அப்புறம் alien கிராஃப்ட் இருக்கு, விபத்துக்குள்ளான கிராஃப்ட்ஸ் இருக்கு, துண்டு துண்டாவும் இருக்கு, முழுசாவும் இருக்கு. நைன்டீன் தேர்ட்டில இருந்து விபத்துக்குள்ளானது என்னது, தேர்ட்டில இருந்து விபத்துக்குள்ளானது நிறைய வச்சிருக்காங்க அப்படின்னு. உடனே இவங்கெல்லாம் கேட்டாங்க, சார் நீங்க சும்மா மொட்டையா என்ன வேணாலும் சொல்லக்கூடாது சார், இந்த இது அமெரிக்க நாடாளுமன்றம், இதுக்குள்ள நீங்க சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டு பேசுறீங்க, உன் பொய்யா இருந்துச்சுன்னா உங்களை தூக்கி ஜெயிலில் போடுவோம். நான் உண்மையை தான் சார் சொல்றேன். சரி, அப்போ அந்த டீட்டெயில்ஸ் கொடுங்க. அமெரிக்காவில் இருக்குன்னு சொல்றீங்களேங்க, அமெரிக்காவில் ஐம்பது மாநிலம் இருக்கு, பெரிய நாடு, இந்தியா மாதிரி மூணு பங்கு பெருசு. அங்கே எங்கே இருக்கு Area fifty one? அது உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று. இந்த மாதிரி நிறைய இருக்கு, புரியுதா? ஆ, எஸ் டூன்னு ஒன்று இருக்கு, நிறைய இருக்கு.
ஏ அமெரிக்காலே Area fifty one மாதிரி நிறைய இருக்குது.
அதுங்க எல்லாத்துக்கும் ஒரு பேர் என்ன தெரியுமா? DUMB, D U M B, deep underground military base. வெளியிலன்னு பார்த்தா ஒரு வெட்ட வெளி இடம் இருக்கும், ஒண்ணுமே இருக்காது, சுத்தி ஒரு வேலி மட்டும் இருக்கும். பூமிக்கு அடியில போனா இருபது முப்பது மாடிக்கு கீழே இருக்கும், புரியுதா? ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்ப எங்க இருக்கு? இவர் ஒன்னே ஒன்று தான் சொன்னாரு டேவிட் குரேஷ், இந்த பாருங்க, அதை நான் இங்க வெளிப்படையா சொல்ல முடியாது, எனக்கு ஸ்கிஃப் ரூம்ல மீட்டிங் கொடுங்க. ஆ, மீட்டிங் கொடுத்தீங்கன்னா நான் சொல்றேன். நான் ஏற்கனவே எல்லா ஆதாரத்தையும் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் கிட்ட கொடுத்துட்டேன். ஓகே, அந்த ரூம்ல மீட்டிங் கொடுங்க, நான் சொல்றேன்ட்டாரு. அதனால தான் இப்போ அந்த மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்க்கு இந்த இதே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்க. இன்ஸ்பெக்டர் ஜெனரல் இருந்தார். அவர்கிட்ட போயிட்டு, எங்க போன வருஷம் இருபத்தி ஆறாம் தேதி டேவிட் குரேஷ் சொன்னார்ல, உண்மையா பொய்னா சொல்லுங்க, அவர் மேல கே நடவடிக்கை எடுக்கிறோம். இல்லைங்க உண்மைத்தான்னு சொல்லி நிறைய கொட்டிட்டாங்க. வெளியில வந்துட்டாங்க. மீட்டிங் முடிஞ்சு வெளியில வந்தோம்னா ரூல்ஸ் படி உள்ள என்ன சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது. ஆனா நிருபர்கள், உங்களை மாதிரி நிருபர்கள் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. மீட்டிங் முடிஞ்சது இல்லை சார், டேவிட் குரேஷ் உண்மையை சொன்னாரா பொய் சொன்னாரா? இல்லைங்க, அவர் சொன்னது எல்லாம் உண்மை. அப்படின்னா அமெரிக்கா கிட்ட ஏலியன்ஸோட டெட் பாடி இருக்கு, போட்டோஸு வீடியோஸு, பறக்கும் தட்டு இருக்கு, முழுசாவும் இருக்கு, துண்டு துண்டாவும் இருக்கு. ரைட்டு, எங்கெல்லாம் இருக்கு எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இப்போ அடுத்தாப்புல நடக்க போறது என்னன்னு கேட்டா, இவங்க அங்க போய் கதவை தட்ட போறாங்க. அமெரிக்க ராணுவம் ஒன்று வெளியிட்டிருக்கு. என்னன்னு கேட்டால் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஈராக்கில் இருக்கிற அமெரிக்க மிலிட்ரி பேஸ் மேல நைட்டு மெதுவாக போகுது. போயிட்டு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அதுக்குள்ள பாயுது. ஒரு பதினேழு நிமிஷம் கழிச்சு குளத்துல இருந்து வந்து வானத்துல போயிடுச்சு. இது வந்து அங்க இருக்கிறவங்க கண்ணுக்கு தெரியல. நைட்ல பாக்குற மாதிரி தெர்மல் இமேஜிங் கேமரா இருக்கு. அந்த மாதிரி கேமராஸ் வச்சு தான் எடுத்திருக்காங்க. ஒண்ணுக்கு ரெண்டு மூணு கேமரால அது பதிவாயிருக்கு. அதுக்கு நல்லா தெரியும் இவங்க படம் எடுக்கிறாங்கன்னு. ஆனா ஒண்ணு வேகமா போல, மெதுவா போகுது. அதே மாதிரி ஒரு ஒரு விஷயம் சொல்றேன், இது எந்த அளவுக்கு பிடிக்கும்னா, ஒரு பறக்குந்தட்டு ரஷ்யாவில் போகுது. உடனே ரஷ்யன் விமானப்படை என்ன பண்ணுது, அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் ஜெட்டை அனுப்புறாங்க. இவன் என்ன பண்றான், துரத்திக்கிட்டே போறான். ரொம்ப தூரம் கிட்ட போறான். அதுக்கப்புறம் இவனால முடியல, திரும்பி வந்துட்டான். வந்து இறங்கினோன்னு அந்த பைலட் என்ன பண்ணான் தெரியுமா, நேரா போய் ஒரு பியானோ கிட்ட இருந்து மியூசிக் வாசிக்க ஆரம்பிச்சிட்டான். பார்த்தா alien வந்து அவனுக்கு அந்த மியூசிக் டேலண்ட் கொடுத்துருக்கான். ஆமா, அந்த மியூசிக்கை நான் கேட்டிருக்கேன். அதை ஒரு ரஷ்யன் ஆஸ்ட்ரோனாட் மூலமா கேட்டுட்டு நான் என்ன பண்ண தெரியுமா, அந்த மியூசிக் கேட்டுட்டு இசையை பத்தி நல்லா தெரிஞ்சவர்கிட்ட இந்த மியூசிக்கை காட்டி, இதை கேட்டுட்டு நீங்க என்ன சொல்றீங்க, ஏப்பா இது ஏதோ ஒன்று தெய்வீக மியூசிக் மாதிரி போட்டிருக்காங்கப்பா, அதாவது தெய்வீக தன்மையா காட்டணும்னா இந்த மாதிரி போடலாம் அப்படின்னாரு.
ஆனால் அந்த மியூசிக் எங்கேருந்து வந்துச்சுன்னு நான் சொல்லவே இல்லை அவர்கிட்ட.
சரி, இப்போ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா aliens கண்டிப்பாக நம்மளுடைய உலகத்தில் நம்ம பக்கத்துலேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்கன்றீங்களா?
சார் ஃப்யூச்சரில் இல்லை சார், இப்போ அவன் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான். நீங்கள் ரோட்டில் நடந்து போகும்போது சில பேர் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருந்தாலும் நீங்களே நினைக்கலாம் ஏலியனாக இருக்கலாமான்னு. இருக்க வாய்ப்பு இருக்குது, புரியுதா? ஏன்னா நானே ஒருத்தரை பார்த்தேன். ஆமாம், நான் அம்ஜிக்கரையில் இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். அவர் நம்ம அஜித்தை மாதிரி வெள்ள வெள்ளன்னு இருந்தார். இது வரைக்கும் முடி வச்சிருந்தாரு, வெறுங்கால நடந்து வந்தார். நான் பைக்கில் போயிட்டு இருக்கேன், என் வீடு அங்கே தான் இருக்கு. அவரை பார்த்த உடனே தெய்வீக கலையா இந்த ஆள் வந்து நான் என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணுறேன், அந்த ஏரியாவில் தான் என் வீடு இருக்கு. அவர்கிட்ட என் அட்ரஸை சொல்லி, சார் இது என்ன, இது இந்த அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமான்னு. ஏன்னா எனக்கு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், பேச பேச ஏன்னா அவரை பார்த்தாலே எனக்கு நல்லா தெரிஞ்சது ஒரு தெய்வீக கலை. ஆனால் அவர் இல்லைங்க எனக்கு தெரியாதுங்க, நான் புதுசுன்னு. அப்படியா சார், நம்ம எதுக்காக இங்கே வந்தீங்கன்னு கேட்டேன். இல்லை கோயிலுக்காக வந்தேன், அங்கே ஒரு கோயில் இருக்குது, ஒரு பழைய கோயில். சரின்னு அவர் உடனே போயிட்டார். சரியா, என் மனசில் ஒரு எண்ணம் இருக்குது, பட் அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்துக்கிட்டு அந்த திருவண்ணாமலை, அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த சைடு இமயமலை சைடு எல்லாம் வந்துட்டு போவாங்க.
திருவண்ணாமலையில் அடிக்கடி இந்த மாதிரி சித்தர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. சடனாக ஒருத்தங்க மேலே பறந்து போகிறது, மறைஞ்சு போகிறது, இதெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ இதுவும் ஏலியனுடைய ஆக்டிவிட்டின்றீங்களா?
இந்த ஏலியன்ஸ்ன்றது ஒரு ரொம்ப ஒரு காமனான நேம். பல குரூப்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு உலகத்தில் பல பேர். பல பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்த aliens, ரொம்ப அட்வான்ஸ்டு aliens வந்து சித்தர்கள்னுவாங்க. நான் சொல்கிறது ஒரிஜினல் சித்தர்ஸ். அதே மாதிரி வந்துக்கிட்டு இங்கே சவுத் அமெரிக்காவில் அல்டார்னுவாங்க. அதே மாதிரி இந்த அரேபியாவிலலாம் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு அங்கே அவங்க லாங்குவேஜில் பேர். இந்த மாதிரி பல பேரில் இருக்கிறாங்க. சரியா, இமயமலை சைடில் பார்த்தா பிரம்ம ரிஷின்னுவாங்க. ஓகே, பல இடங்கள்ல பல மொழியில பல பேரில் அவங்க கூப்பிடுறாங்க. ஆனால் பேசிக்கலாக வந்துக்கிட்டு அவங்க மனிதர்களோட தான் இருக்கிறாங்க. முக்காவாசி பேர் உங்களோட பேச விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க. அவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டேன்னா, மனிதர்களில் நல்லவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சில நல்ல விஷயங்களை சொல்லி அவங்க மூலமாக பண்ணுறது.
சில பேர் வாழும் ஏலியனாக இருந்து மறைஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது இருந்தாங்களா? இவங்க ஏலியனாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டத்தில் மைக்கேல் ஜாக்சன் ஏலியன்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏலியனாக இருக்கிறாங்கன்றத விட ஏலியனோட தொடர்பில் இருந்தவங்க அந்த லிஸ்ட்டில் வந்து ஒரு காலேஜ் கரஸ்பாண்டண்ட்டை மீட் பண்ணேன். அவர் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் சைடில், திருநெல்வேலி சைடில், அவர் வாழ்க்கையில் நடந்த நிறைய சம்பவங்கள் சொன்னார். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் aliens இவரை மானிட்டர் பண்ணுறாங்கன்னு. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரொஃபஸர், அவர் அவர்கிட்ட பேசும்போதே எனக்கு ஒன்று டவுட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு சினிமா நடிகை கம் ப்ரொடியூசர், அவங்க வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. உடனே நிறைய கேள்வி கேட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஏலியன்ஸோட தொடர்பில் இருக்கிறவங்க பேசிக்காக பார்த்தீங்கன்னா அந்த கிரைட்டீரியா என்னன்னு கேட்டால் தாராள குணம் இருக்கும், பூமி நல்லா இருக்கணும், மரம் செடி கொடி நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். எல்லாரோடையும் aliens வந்து நேரில் வந்து பேசுறது அப்படிலாம் கிடையாது. நீங்க நல்லவோட தெரியுமா, உங்களுக்கு ஒரு சில நல்ல தாட்ஸை கொடுத்துருவாங்க. உங்களை அறியாம நீங்களே வந்து நாலு பேருக்கு உதவி பண்ணணும். ஆமா, யாராவது ஒரு மரத்தை வெட்ட முயற்சி பண்ணாங்கன்னா மற்றவங்க பா வேடிக்கை பார்த்துருப்பாங்க, நீங்க போய் சண்டை போடுவாங்க ஏன் மரத்தை வெட்டுறேன்னு. ஏன்னா உங்களுக்குள்ள அந்த தாட்ஸை மட்டும் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் மிலிட்ரி ஜெனரல்ஸ், ஆமா, American president, Russian president, Chinese president எல்லாம். இப்போ கிட்டத்தட்ட அமெரிக்காரன் என்ன சொல்றான், ஈராக்ல போய் சண்டை போட்டுட்டு இருந்தா திடீர்னு என்னென்னமோ பறக்குது ஒரு பந்து மாதிரி. என்னடா ஈராக் கிட்ட இது வந்து இதெல்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. அவனை எங்கிட்ட எங்க பறக்கிற பந்து எங்க நாங்க வச்சிருக்கோம் பார்த்தா என்னது, அவ்வளவுதான். நீ சண்டை போடுறியா, நீ போடு, நான் அங்க வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருப்பேன். இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல நடக்கும். அதுக்காக தான் நான் வந்து சீஃப் ஜஸ்டிஸ்க்கு இந்த இருபத்தாறு பக்கம் ரிப்போர்ட் எழுதி கொடுத்துருக்கேன், அனுப்பியிருக்கேன். இமெயிலையும் பண்ணி போஸ்ட்லையும் அனுப்பிட்டேன். ஏன்னா கண்டிப்பா வருவான். இந்திய ராணுவம் வந்து பாகிஸ்தான் ட்ரோன் அனுப்பியிருக்குன்னு நினைக்கக்கூடாது, பாகிஸ்தான் ராணுவம் இந்திய ராணுவம் ட்ரோன் அனுப்பியிருக்குன்னு தெரிஞ்சு தவறா இவங்களுக்குள்ள ஒரு போர் வரக்கூடாது. அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் அதுக்குண்டான என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த ரிப்போர்ட்ல நான் சொல்லியிருக்கிறேன். ப்ளஸ் இதுக்கு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், யூஎஸ்ல இருக்கிற சில மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், பிரான்ஸ்ல இருக்கிறவங்களும் இதை பத்தி லெட்டர் எழுதியிருக்கிறாங்க சீஃப் ஜஸ்டிஸ்க்கு. நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் நடு நடுவில் இந்த மாதிரி பறக்குந்தட்டுங்களால ஒரு சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அமெரிக்கா ஜனாதிபதியா இருந்தார் அப்போ வந்து நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஜான் எஃப் கெனடி அவர்கிட்ட அஞ்சு அமெரிக்கன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல சொன்னாங்க டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வாய்ப்பு இருக்குன்னு. அதுக்கு என்ன சொல்யூஷன், இந்தியன் பார்லிமெண்ட்ல இதை பத்தி பேசணும், அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன் தான் இந்த ரிப்போர்ட்ல இருக்கு. நான் இங்க நிறைய எம்பி, கனிமொழி எம்பி, அப்புறம் வந்து டாக்டர் திருமாவளவன், டாக்டர் ஜவஹர்லால் எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சிட்டேன். ஆமா, ராகுல் காந்தி முதற்கொண்டு எல்லாருக்கும் நான் அனுப்பிட்டேன். ஏன்னா அந்த ஆபத்து இப்போ இங்க இருக்கு. அமெரிக்கா சோவியத் யூனியன் நாங்க கம்யூனிசம், நீ பொருள் இது முதலாளித்துவ நாடுன்னு அடிச்சுக்கிட்டாங்க. உள்ளுக்குள்ள ரகசியமா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி, இப்ப ஏதாவது அடையாளம் தெரியாத பொருள் வந்துச்சுன்னா நான் தான் அனுப்பிட்டேன்னு உடனே நீ முடிவுக்கு வராது, தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணி கேளு. இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு ரெட் கலர் டெலிஃபோன் வச்சிருவோம். இந்த மாதிரி விஷயம் நடந்தால் மட்டும் தான் நீ என்ன ரெட் டெலிஃபோனை எடுக்கணும். நீ அந்த ரெட் டெலிஃபோனில் என்ன கால் பண்ணா இது பறக்கும் தட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் ஓகேன்னு அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் அதெல்லாம் கிளீனாக செட் பண்ணிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரை விட ஒரு பெரிய சக்தி வருது. நான் தான் சொன்னேன்ல, நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ராஸ்வெல்ல ஒரு பறக்கும் தட்டு மோதிச்சுன்னு, அங்கே நாலு ஏலியன்ஸோட டெட் பாடி கிடச்சிது. ஆமா, புரிஞ்சுக்கிட்டாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சோவியத் யூனியன் பறக்குந்தட்டு செய்யல, அமெரிக்கா செய்யல. அமெரிக்காவில் பறக்குந்தட்டு கிராஷ் ஆன மாதிரி சோவியத் யூனியன்லேயும் கிராஷ் ஆயிருக்கு. அதுல முக்காவாசி இந்த டெட் பாடிஸ் இருக்குன்றாங்களே, இந்த டெட் பாடிஸ் இவங்க வச்சிருக்க முக்காவாசி டெட் பாடிஸ் என்ன தெரியுமா? ரோபோ மாதிரி. நம்ம ரோபோ வந்து இரும்புல செஞ்சு வச்சிருக்கான், கரெக்டா? அவன் ரோபோ வச்சிருக்கான், ஆனா அது வந்து பயாலாஜிக்கல் ரோபோ. அதை வச்சு தான் பண்ணுவான். முக்கால்வாசி அவனும் பைத்தியக்காரன் கிடையாது. நீங்க டிரைவரை வச்சு வண்டி ஓட்டுற மாதிரி அவன் இந்த மாதிரி ரோபோ வச்சு தான் அதுக்கு தான் ஓட்டிட்டு இருக்கோம். முக்கியமான ஏலியன்ஸு கொஞ்சம் சேஃபாக தான் இருப்பாங்க. ஆமா, ஸோ இவங்ககிட்ட டெட் பாடிஸ் இருக்குன்றாங்க. சில பேர் பன்னிரெண்டு இருக்குன்றாங்க, சில பேர் இருபது இருக்குன்றாங்க. மொத்தத்தில் இருக்கு, டெட் பாடிஸ் இருக்கு, ஏலியன்ஸோட டெட் பாடிஸ் இருக்கு. ஆனா இது அவனுடைய ஒர்க்கர் டெட் பாடி தான்.
நேர்காணலுக்கு இணைஞ்சோம். ரொம்ப நன்றி சார்.
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம மறுபடியும் சந்திச்சு இதை பற்றி பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, கண்டிப்பாக பேசுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நன்றி நன்றி sir.
ஓகே, வணக்கங்க.
Dear Appa Amma, it's my turn to give you back. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens in Coimbatore.